புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துரட்சக மாரியம்மன் ஆலயத்தில் ஐயப்ப சுவாமிக்கு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக ஐயப்ப சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடத்தப்பட்டதை தொடர்ந்து 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் பெண்கள் குத்து விளக்குடன் கலந்து கொண்டு அந்த குத்து விளக்குக்கு பூஜை செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஐயப்பன் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டன. உபயதாரர்கள் ஞானசேகரன், செங்குந்தர், மணிகண்டன் மற்றும் அறங்காவலர் குழு, இளைஞர் குழு, நாலு மூலை சுமை தாங்கி மற்றும் செவராய நகர்வாசிகள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திரு இந்தளூரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கம், சாரங்கம் உள்ளிட்ட 5 அரங்கங்களில் 5வது ஆலயமாக இது போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நேற்று திருக்கார்த்திகை சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இதையொட்டி கோவில் முன்பு சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து கோவில் முன்பு எழுந்தருளி சொக்கப்பானை ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு தங்களது செல்போன் மூலம் வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்து சொக்கப்பானை ஏற்றும் வைபவத்தை கண்டு மகிழ்ந்தனர். தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை நகர் காலனியில் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என 100 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கார்த்திகை தீப திருநாளை அனைவரும் ஒன்றிணைந்து மத நல்லிணக்கத்தோடு கொண்டாடினார்கள். தமிழ்நாடு வெல்லும் என 1000 அகல் விளக்குகள் ஏற்றி வழிபட்டு இதன் கழகு பார்வை காட்சி.
சகோதர சகோதரிகளை தான் எல்லாத்தையும் பழகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அதாவது இந்து முஸ்லீம் வந்து எப்பயுமே ஒத்துமையா, எல்லா மதத்தும் இந்து முஸ்லீம், இந்து கிறிஸ்டின், முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே வந்து ஒத்துமையா தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை இன்னொரு தடவை எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இன்னைக்கு எந்த பிரச்சனையை கையில எடுத்தாங்களோ, கார்த்திகை தீபத்தை இன்னைக்கு வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதையே வந்து இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய சகோதரிகளை இன்னைக்கு வர வச்சு அவங்களே இன்னைக்கு நம்மளோட ஒன்னா இருந்து இன்னைக்கு இந்த கார்த்திகை தீபத்தை வந்து இன்னைக்கு அதுவும் வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏத்தணும் அப்படின்னு நினைச்சோம். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து நமக்கும் நல்ல நாள், நம்ம இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் ரொம்ப உகந்த நாள். அதனால இன்னைக்கே வந்து தேர்ந்தெடுத்து நான் இன்னைக்கு அதை அவங்கள எல்லாரும் இன்னைக்கு வர வச்சு எல்லாரும் வந்திருக்கீங்க, ஒன்னா வந்து விளக்கேற்றிருக்கோம். ஸோ இன்னைக்கு மாதிரி நம்ம எல்லாருக்கும் என்னைக்குமே வந்து ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கறத வந்து இந்த நிகழ்வு வந்து எல்லாருக்குமே வந்து பறைசாற்றும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி கடந்த 10 நாட்களும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 3ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டு மாலை 6 மணி அளவில் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அக்னி பிழம்பாக காட்சி தந்த அண்ணாமலையாரை ஆற்றுப்படுத்தும் விதமாக ஐயன்குளத்தில் பராசக்தி அம்மன் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. பராசக்தி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தெப்பத்தில் எழுந்தருள 3 முறை ஐயன்குளத்தில் சுற்றி வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று 3ஆம் நாள் இரவு வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி தெப்பல் உற்சவம் நடைபெறும்.